போய் பேல வருதோ என்னமோ செல்ல தூக்கி காதுல வச்சுக்கிறேன்.
ஆ. சரி.
அந்த பத்தாவது படிக்கிறப்ப எல்லாம் லவ் பண்ண ஆரம்பிச்சிடறேன்.
ஓஹோ.
காலையில எந்திரிச்சோன்னே அந்த பொம்பளை பிள்ளைக்கு அடிச்சிருவேன். யார் லவ் பண்ற பிள்ளைக்கு எங்க கம்மாயில உட்காந்துக்கிட்டு அந்த பிள்ளை அப்பதான் எந்திரிச்சு பல்லு வலிக்கு பாத்ரூம்ல போய் அங்க உட்காந்துருக்கோம்.
ம். கம்மாயில உட்காந்து.
இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்க?
சரி.
ஹே டார்லிங், எந்திரிச்சிட்டியா?
டார்லிங்.
நான் எந்திரிச்சிட்டேன்டா.
ம் ம் ம்.
சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டுக்கிட்டு தான்டா இருக்கேன். நீ சாப்பிட்டு எங்க? இவர் கக்கூஸ்ல இங்க இருக்காரு, அந்த அம்மா அந்த கக்கூஸ்ல இருக்கு. நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்டா, நீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா? நானும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். மாத்தி மாத்தி ஆறுமுகம் திங்கிற திம்பாங்க.
எதை சாப்பிட்றாங்க?
அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க பாத்தியா?
ஆ
ஆ பாத்து இல்லை பாத்துக்க. ஆனா உண்மை உனக்கு ரசிகர் கூட்டம் இங்க எவ்வளவு இருக்குன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. சாமி சாமி அப்படி அவன் வயசு பையன் இப்படி பண்ணிடுறான்.
ஆ
அதுலயும் பாரு, ஆம்பளை பையில பேசினா கூட பரவாயில்ல.
ஆ.
Hello hello, எங்கடி இருக்க?
hello hello. ஆ
என்ன காலையில தோட்டத்து பஸ் ஸ்டாப் வந்துறியா?
ம்.
காலைல பஸ் ஸ்டாண்டுக்கு ஒன்பதரைக்கு வந்துறியா? அப்படின்னு ஆம்பளை பையன் சத்தமா பேசுவான்.
சரி.
இந்த பொம்பளை பிள்ளை கையில செல்லு போச்சுன்னு வச்சுக்குவேன், சத்தமெல்லாம் பேசாதுங்க.
ம். பேசாது.
திடீர்னு அப்பே உள்ள வந்துருவாரு. அண்ணன் பின்னாடி பார்த்தா புடல அடி விழுகும். அது யாருக்கும் தெரியாம என்னடி பேசுற காதல் முடிஞ்சு. எங்க நேத்தெல்லாம் பாக்கணும் என்ன பேச்சு நடக்குது, குடும்பம் குளுக்கோஸ் ஆகுது.
என்னதான் பேசுனதுன்னே தெரியல.
அவன் நைட்டும் பகலும் வேலைக்கு போய் பத்தாயிரம் ரூபாய் செல்லு வாங்கி கொடுக்க பிள்ளைக்கு நம்ம பிள்ளை சீச்சின்னு காரி எச்சி துப்பி எச்சி துப்பி ஒரே நோக்கியா போனா நக்கு நக்கு நக்கியா போனா மாத்தி விட்டுருங்க.
ம் ம். ஆ.
சரி, இதெல்லாம் மாதிரி குடும்பத்துக்குள்ள போனா குடும்பத்துல நிம்மதி இருக்கா? ஆம்பளைக்கு நிம்மதி கிடையாதுனே.
கிடையாது.
நான் சொல்றேன் உண்மையிலேயே உண்மையிலேயே ஆம்பளை வந்து குடிக்கிறான் குடிக்கிறான்னு வீட்டுல பொம்பளைய சொல்றீங்க. ஆம்பளை எது குடிக்கிறான்?
குடிக்கிறான்.
எது குடிக்கிறான்?
ஆ
நீ எதுக்கு மூத்திரத்தை குடிச்சிட்டு வந்த?
ஆ ஆ.
ஆனா குடிக்கிறானா எந்த ஆம்பளையும் வேலைக்கு போறப்ப காலையில குடிக்க மாட்டான். வேலையை முடிச்சுட்டு வரப்ப சாயங்காலம் தான் குடிக்கிறான். ஏன் தெரியுமா?
அது சரி. ம்.
காலையில போறப்ப வேலை பார்க்கணும், சாயங்காலம் சம்பளம் வாங்கணும் எண்ணத்துல போறான். ஆனா சாயங்காலம் சம்பளம் வாங்கிட்டு யோசிப்பான், நேரா வீட்டுக்கு போகணும். வீட்டுக்கு போனா அந்த ராக்காச்சி முகரையில தான் முழிக்கணும். அவ என்ன செய்ய காத்திருக்காளோ தெரியல. சரி இப்படி கட்டிங்க போட்டுருவோம்னா அதனாலதான் போடுறேன். எந்த ஆம்பளை வேலைக்கு போறப்ப தண்ணி அடிக்கிறானா?
அதானே.
அடிக்க மாட்டான். அதனாலதான் குழந்தையும் தெய்வம் ஒண்ணு மாதிரி குழந்தையும் குடிகாரன்னு ஒண்ணுன்னு.
ம்.
யாராவது உண்மையிலேயே இங்க இருக்க பொம்பளை ஆளுகெல்லாம் உங்க வீட்டுக்காரர் தண்ணி அடிச்சு வந்தாலும் திட்டாதீங்க, அடிக்காதீங்க, சண்டை போடாதீங்க.
அடேயப்பா, நல்லா சாப்பிடு.
தொட்டியில போட்டு ஆட்டுங்க. ரே ரே போரு போரு அவங்களுக்கு சந்தோஷம். அந்த தொட்டியிலக்கா சிமெண்ட் தொட்டியில போட்டு பத்து குடம் தண்ணி ஊத்தி முடிய பிடிச்சி ஆட்டி விட்டு முண்டை சாகட்டும்ன்றேன். என்னத்துக்கு அவன் குடிக்கிறேன் வீட்டுக்கு? அப்படி குடிச்சிட்டா ரெண்டு வயசு பிள்ளையாவது பாரியா சட்டியோட தெரியுது ரோட்டுக்குள்ள. ஆனா எங்கால ஆப்படிச்சா சட்டையை காணா போட்டுறேன். ஒரு கட்டிங் சேர்த்து போச்சா வேட்டி காணா போகுது. ஒரு புள்ள அடிச்சான்னு வச்சுக்க, பஸ் ஸ்டாண்ட்ல பன்னியை கட்டி பிடிச்சி படுத்து கிடக்குறேன்.
ஆ. அதான் சரி.
ஏன்னு கேட்டா பொண்டாட்டிக்கு அந்த பன்னியை தேவையில்லைன்னு கட்டி பிடிக்கிறாங்க. குடிச்சிட்டா கண்ணு தெரியல, காது தெரியல, என்ன பேசுறோம்னு தெரியல.
காதல்.
முந்தானத்து ஊர்ல ஒரு ஊரு திருவிழா nadakam போய்கிட்டு இருக்கேன். நான் பாட்டு பேசிக்கிட்டு இருக்கேன்.
சரி. ஆ.
கூட்டத்துல ஒருத்தன் போதைய போட்டு அங்க இருந்து தண்ணி போட்டு இப்படியே ஆடிக்கிட்டு வராயா.
ஓஹோ.
ஆடிட்டு வராம ஒரு வீட்டுல பழைய தண்ணி தூக்கிட்டு வந்துட்டேன். பொன்னாட ஊத்துறேன்னு அது எனக்கு தான். ஊர்ல குடிக்கிற மாதிரி தெரியல யாரு பப்புன்னு வந்துட்டேன் மேடைக்கு.
அது சரி. ஆ.
நான் தள்ளி நிக்கிறேன், கையில பொன்னாடை வச்சு.
அதான் சரி. ஆ.
என் கையில தான் அண்ணனுக்கு பொன்னாடை ஓத்து வேணாம். சரிடா இன்னைக்கு ஏதோ சங்கதி செய்ய போறான்ட்டு சும்மா போட்டுட்டு போனோமா இல்லையா?
ஓஹோ. ஆ ஆ
அதை கையில வச்சு என்ன சொல்றான்? நான் வந்து எங்க ஊர் பப்புனுக்கு நான் போனேன் அவன் சொல்றேன்.
ஆ ஆ
சரிப்பா யாரா இருக்குப்பா போட்டேன்னு தெரியாம கேட்டேன்.
சரி.
முன்னாடி பெரிய பப்புன்னு அவரு. அப்பெல்லாம் பார்த்து எங்க ஊருக்கு இளையராஜா வருவாரு.
ஆ
என் கையால பொண்ணாட போட்டேன்.
ஆ
இந்த மறாத மாசமே செத்து போனாரு.
போனாரு.
அதுக்கு அடுத்த வருஷம் ரவிகாந்த் வந்தாரு.
சரி.
அவருக்கு எங்க கையால பொன்னாட போட்டு பதினஞ்சாவது நாளே ஹார்ட் அட்டாக்ல செத்து போனாரு.
செத்து போயிட்டாரு.
அடுத்து கொரோனாவுக்கு முன்னாடி எங்க அண்ணன் சத்யராஜ் பாப்புன்னு வந்தாரு.
ஆ
பொன்னாட ஓட்டி மூணே நாள்ல செத்து போனாரு.
அதான்டா.
இப்ப எங்க தம்பி விஜயகுமார் வந்திருக்காரு. நான் பாரு பின்னகால பெடடிக்க ஓடிட்டேன்.
ஓஹோ, எப்படா சாவ?
இவன் பொன்னாட ஓட்டு போட்டு ஒருத்தனையும் அனுப்புவேன் போல. சாமி உன் பொன்னாட வேணா வேணாம் போடா அப்படின்னு சொல்லி நான் பாடு குடியாட்டேன். அப்படியெல்லாம் தப்பிச்சிடும் கேட்டா குடிச்சா அவனுக்கு தெரியல. அதே நம்ம ஊர்ல ரெண்டு ஆளுங்க பாரு, ராமசாமி கந்தசாமி ரெண்டு தண்ணியை போட்டான்.
சரி.
ஒருத்தன் அங்கிட்டு இருந்து வரான், ஒருத்தன் இங்கிட்டு இருந்து நிற கொள்ள போத போய் ஒருத்தன் அதுல பாரு சட்டையை போட்டு கிளம்புறேன்னு சொல்லி சட்டையை போட்டவன் பாரு பட்டனை முன்னாடி போறதுக்கு சட்டையை இங்கிட்டு போட்டு பட்டனை பூரா பின்னாடி மாட்டிட்டான்.
ஆ பின்னாடி மாட்டான்.
பின்னாடி மாட்டிட்டு நிற போதுல கீழே விழுந்துட்டான். கீழே விழுந்து அங்கிட்டு இருந்து இன்னொரு கராக்கி வந்துச்சுல, பார்த்தோட்டு என்ன நினைச்சிட்டான் தெரியுமா?
சரி. ஆ
இவன் பட்டனை பின்னாடி போட்டது தெரியாம ஆஹா நம்ம கந்தசாமி போதையில கீழே விழுந்து தலை திரும்பிருச்சுன்னு நினைச்சிட்டான் இவன். பட்டனை பின்னாடி போட்டனால அவனை எப்படியாவது காப்பாத்தணும்னு சொல்லி மடியில தலையை வச்சு திருப்புறேன் திருப்புறேன்னு கழுத்தை ஒரே நெறி முடிச்சிட்டேன் ஜோலிய.
ஆ ஆஹா. அது ஆ
அப்ப போனதும் போத வந்தது போத அப்படி இருக்கு.
ஆ
அதனால குடிக்க கூடாது. குடி குடியை கெடுக்கும், குடிக்கிற பழக்கம் உடலத்தை கெடுக்கும்னு சொல்லிக்கிட்டு அதனால நல்ல ஒரு பாட்டை பாடிட்டு
உடல் நலம். ஆ
காலம் கலிகாலம் ஆகி போச்சுடா, கம்ப்யூட்டர் கடவுளாக மாறி போச்சுடா.
கலிகாலமாகி போச்சுடா,
காலம் கலிகாலம் ஆகி போச்சுடா, கம்ப்யூட்டர் கடவுளாக மாறி போச்சுடா. ஆம்பளைங்க தெரியாம குழந்தை பிறக்குது, பொம்பளையா சேர்ந்து நீங்க குடும்பம் நடக்குது. தப்ப மட்டும் வச்சிருந்தா போதும், நீங்க தப்பு கூட செஞ்சாலும் நியாயம். பொய் சதிக செய்யும் இந்த பூமி எப்படி முடியும்? பார்க்க பார்க்க மனுஷன் கொண்ட பக்தி குறையுது, கிட்ட வந்த சாமி கூட ஆத்தில் கரையுது. மகா கணபதி
கணபதி மகா கணபதி கணபதி மகா கணபதி காலமாகி போச்சுடா.
தெருகில போய்களை சொன்னா சாதி சொன்ன நம்புது, கருத்துல கவிங்க சொன்னா காதல ஓட்டுது.
ஆமா.
தெருகில பொய்களை சொன்னா சாதி சொன்ன நம்புது, கருத்துல கவிங்க சொன்னா காதல ஓட்டு. அட உப்பு இல்ல சோறு அது பாலாகி போச்சு, வெறும் உப்பு இல்ல அரிசி புது உணவாகி போச்சு. போடி புண்ணாக்கு பள்ளி எதுக்கு, வீட்டை சுட்டாதான் பட்டை இருக்கு. அட எதுள்ளது ஒழுக்கம், இது நாட்டில் வந்தா ஒழுக்கம். பார்க்க பார்க்க மனுஷன் கொண்ட பக்தி குறையுது, கிட்ட வந்த சாமி கூட ஆத்தில் கரையுது.
மகா கணபதி மகா கணபதி மகா கணபதி
கடைக்கு கோயில கட்டும் கற்பமிக்க நாடுது கற்பனைக்கு தள்ளிட்டர் புது பொண்ணு கேட்குது. கடைக்கு கோயில கட்டும் கற்பமிக்க நாடுது கற்பனைக்கு தள்ளிட்டர் புது பொண்ணு கேட்குது. ஆனா சேலை பாவாட அது மதகேறி போச்சு, பிடியோடு சுடிதாரு புது புடகாகி போச்சு. பாச கண்ணீர் மலங்கட்டுல தாயை செத்தாடு அழுவதில்லை. ஏழு தளவாட இது இணைந்திருந்த ஆக்க பார்த்த மனுஷன் கொண்ட பக்தி குறையுது, நீக்க வந்த சாமி கூட நட்பு கரையுது.
மகா கணபதி மகா கணபதி மகா
ஆனா கலிகாலம் ஆகி போச்சுடா, கம்ப்யூட்டர் கடவுளாக மாறி போச்சுடா. திண்டுக்கல் மாவட்டம் அடியனத்து கிராமம் என் பெருமாள் கோவில்பட்டி ஏ கிருஷ்ணன் மற்றும் வீரமால் அவருடைய மகனுமாகிய மற்றும் எங்கள் திண்டுக்கல் நாடக நடிகர் சங்க துணை ராஜ நடிகருமாகிய அண்ணன் கே வி பெரியசாமி என்கிற கே பி சாமி அவருடைய பதினாறாம் நாளை முன்னிட்டு இன்று இவருங்க மேடையிலே எங்கள் திண்டுக்கல் நாடக நடிகர் சங்க செயலாளரும் நாடக அமைப்பாளரும் டி அரப்ப நாடக சீன் கம்பெனி உரிமையாளருமாகிய கே ஜோசப் வேதமுத்து கலைக்குழுவின் சார்பாக ஹரிச்சந்திர மயான காண்டம் எனும் நாடகம் நடைபெற காத்துக் கொண்டிருக்கிறது. நாடகத்திலே ராஜபட்டா ராகம் காட்டி ஆண்மை குரலை ஊட்டி திண்ணலத்தை ஓடுத்தி திகட்டாத ராகம் புரியும் கரூரை சேர்ந்த அண்ணன் தவஸ் அவர்கள் இவ்வரங்க மேடையிலே ஹரிச்சந்திரனாடி காத்துக் கொண்டிருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக யானைக்கு யானை கொடுப்பது போல பாட்டிலும் பேச்சிலும் நடையிலும் முடையிலும் தனக்கு நிகர்தான் என்று தமிழகம் வெற்றி முரசு கொட்டி வரும் மன்னார்குடியைச் சேர்ந்த புவனேஸ்வரி அவர்கள் இவ்வரங்க மேடையிலே சந்திரமதியாக காத்துக் கொண்டிருக்கிறார். நடிப்பிசை வேந்தன் நடிப்பிசை செல்வன் பின்னிசைக்கான இசைச்சுடர் அருமினார் எங்கள் திண்டுக்கல் நாடக நடிகர் சங்க தலைவருமாகிய ஆர் முருகேசன் அவர்கள் இவ்வரங்க மேடையிலே இந்திரன் மற்றும் சத்தியகிரிதானை காத்துக் கொண்டிருக்கிறார். அதுக்கு நடிப்பிசை வேந்தன் நடிப்பிசை சுடர் என்று மக்களால் பெயர் போல பெற்றுக் அருமையினார் திண்டுக்கலை சேர்ந்த கே பி வெள்ளைச்சாமி அவர்கள் இவ்வரங்க மேடையிலே விஸ்வாமித்திரன் மற்றும் காலகண்டனை காத்துக் கொண்டிருக்கிறார். சிரிப்பில் சிந்தனை சிந்தனை சிற்பி அருமையினார் எங்கள் திண்டுக்கலை சேர்ந்த டி ஆர் லட்சுமணன் அவர்கள் இவ்வரங்க வசிஷ்டர் மற்றும் பல வருடங்களை காத்துக் கொண்டிருக்கிறார். அதற்குடியாக நாடகத்தின் முக்கிய கதாபாத்திரமாகிய மதிப்புக்குரிய இன்னிசைக்கான இசைக்குயில் திண்டுக்கலை சேர்ந்த ஆர் விஜய் அவர்கள் இவ்வரங்கப்படி காலகண்டியாடி காத்துக் கொண்டிருக்கிறார். பக்க மேளங்கள் எங்கும் அமைந்த பக்கா மேளங்கள் பாலம்பட்டியை சேர்ந்த கலை முதுமணி பட்டம் பெற்ற அருமையப்பா சாமிநாதன் அப்பா அவர்கள் இவ்வரங்க மேலே ஆறு மணி மட்டும் பின்பாட்டு இசைப்பார்.
உறங்கையிலே பானைகளை உருட்டுவது பூனை குணமும், காண்பதற்கு உருப்படியாய் இருப்பதையும் கெடுப்பதுவே குரங்கு குணமும். ஆற்றில் இறங்குவோரை கொன்று இரையாக்கல் முதலை குணமும். ஆனால் இத்தனையும் மனிதரிடமும் மொத்தமாய் வாழுதடா. பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. எல்லாம் இருக்கும் போது பிரிந்த குணம் இறக்கும் போது சேருது. எல்லாம் இருக்கும் போது பிரிந்த குணம் இறக்கும் போது சேருது. பிறக்கும் போது மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. பட்டமகள் திருடர்களை பட்டாடைகள் மறைக்குது. பட்டப்பகல் திருடர்களை பட்டாடைகள் மறைக்குது. ஒரு பஞ்சயத்தால் எல்லாம் சேர்ந்து திருடன் என்றே உதைக்குது. ஒரு பஞ்சயத்தால் எல்லாம் சேர்ந்து திருடன் என்றே உதைக்குது. பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. காலநிலையை மறந்து சிலது கம்பையை கொம்பையை நீட்டுது. காலநிலையை மறந்து சிலது கம்பையை கும்பையை நீட்டுது. புலியின் கடும் கோபம் தெரிஞ்சிருந்தும் வாழ புடிச்சு ஆட்டுது. வாழ்வின் கணக்கு புரியாம ஒண்ணு காசை தேடி பூட்டுது. ஆனா காதோரம் நரைச்ச முடி கதை முடிவை காட்டுது. ஆனா காதோரம் நரைச்ச முடி கதை முடிவை காட்டுது. பிறக்கும் போது மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. பொய்யை வைத்து புரளி கட்டும் சந்தை பச்சை புழுகை விற்று புகழை தேடும் மந்தை. பொய்யை வைத்து புரளி கட்டும் சந்தை பச்சை புழுகை விற்று புகழை தேடும் மந்தை. சில போலிகளும் காளிகளும் பொம்மலாட்டம் ஆடுகின்ற போலிகளும் காளிகளும் பொம்மலாட்டம் ஆடுகின்ற விந்தை சொன்னால் விந்தை. உப்புக்கல்லை வைரம் என்று சொன்னார், உப்புக்கல்லை வைரம் என்று சொன்னால் நம்பி ஒப்புக்கொள்ளும் மூடருக்கு முன்னால். உப்புக்கல்லை வைரம் என்று சொன்னால் நம்பி ஒப்புக்கொள்ளும் மூடருக்கு முன்னால். நாம உளறி என்ன கதறி என்ன ஒன்றுமே நடக்கவில்லை. உளறி என்ன கதறி என்ன ஒன்றுமே நடக்கவில்லை. தோளாரம்பனாலாம் தோளாரம்பனாலாம். பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. எல்லாம் இருக்கும் போது பிரிந்த குணம் இறக்கும் போது சேருது. எல்லாம் இருக்கும் போது பிரிந்த குணம் இறக்கும் போது சேருது. பிறக்கும் போது மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது.
நல்லாம்பட்டியை சேர்ந்த கட்டவன் nadakam அவர்கள் கட்டவன் பேரன் தெய்வேந்திரன் அவர்கள் சார்பாக இங்கே ஆர்வம் வளர்த்துக் கொண்டிருக்கும் அருமை அப்பா அவர்களுக்கு அன்பளிப்படுத்துள்ளார்கள்.
ஓ, இவரை சேர்ந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் என்ற நாடகத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மனாக வேடமேற்று நடித்த இவருடைய மகன் அன்னார் அவர்கள் எனக்காக அன்பளிப்பு வழங்கி ஊக்கமளித்துள்ளார். அன்னார் அவர்களுக்கு அவர்கள் குடும்பத்தாருக்கும் என்னுடைய சார்பாக இசைக்குழுவின் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
அதன்படியாக மிருதங்கம் வாசித்துக் கொண்டிருக்கும் அருமை அண்ணா கரூரை சேர்ந்த மதன்குமார் அவர்கள் இவ்வருங்க வெள்ளி மிருதங்கம் டோலக்கன் தபேலா.
இது ஒரு நாடகம் நடந்துகிட்டு இருக்குது. அதற்கு ஆளோடு மாஸ்டர், ஆளோடு மன்னன், ஆளோடு சக்கரவர்த்தி விரைவில் தமிழக அரசு சார்பாக கலைமாமணி டாக்டர் பட்டம் என பல பட்டங்களை பிறகு காத்துக் கொண்டிருக்கிற அன்பு மாமா, அன்பு பெரியப்பா, அன்பு சித்தப்பா, அன்பு எல்லாம் ஒண்ணுதானா? அருமை மாமா எம் எஸ் ஆறுமுகம் அவர்கள் இவருங்க மேலே ஆல் ரவுண்டு, மேல் ரவுண்டு, சைடு ரவுண்டு. வெரி குட், பரவாயில்ல. ஆறுமுகத்துக்கு இன்னொரு பொழப்பு கையில இருக்குது. நாடகம்.